திருச்சிற்றம்பலம்.
ஆன்மீக ஜோதிடத்தில் இன்றைய பதிவு முக்கிய யோகங்கள் 26 யோகங்களின் பெயர்களை இப்போது குறிப்பிடுகிறேன். தர்ம கர்மாதிபதி யோகம், கஜகேசரி யோகம், பரிவர்த்தனை யோகம், நீசபங்க ராஜயோகம், சுனப யோகம், அனப யோகம், துருகுருத்திர யோகம், ஹேமத்ருவ யோகம், சந்திரமங்கல யோகம், லக்னாதிபதி யோகம், சந்திராதிபதி யோகம், சகஸ்ர யோகம், சுபவேசி யோகம், சுபவாசி யோகம், உபயசரி யோகம், வாசுமதி யோகம், அமல யோகம், காகால யோகம், பஞ்சமகா புருஷோத்த யோகம். இந்த பஞ்சமகா புருஷோத்த யோகம் என்பது ஒருவர் ஜாதகத்தில் கிடைத்துவிட்டால் அவர் மிகப்பெரிய பாக்கியத்தை சந்திக்கக்கூடிய மனிதர்களாக, நீண்ட ஆயுளை பெறுபவர்களாகவும், மக்களின் மத்தியில் ரொம்ப மிகப்பெரிய நீண்ட நற்பெயரை அடையக்கூடியவர்களாகவும் திகழ்கிறார்கள். 20வது லட்சுமி யோகம், குருமங்கள யோகம் 21, குருச்சந்திர யோகம் 22, கிரக மாளிகை யோகம் 23, புஷ்கல யோகம் 24, சகட யோகம். இந்த யோகத்தை தோஷமாகவும் யோகமாகவும் கருதப்படுகிறது. 26வது காலசர்ப்ப யோகம். இது தோஷமாகவும் யோகமாகவும் கருதப்படுகிறது. நன்றி.